அரசே ஏற்று நடத்த கோரியும், மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை அந்த நிர்வாகம் வலுக்கட்டாயத்தின் பேரில் வெளியேற்றுவதை தடுத்து நிறுத்திடக் கோரியும், கோவில்பட்டி லாயல் மில், வள்ளி மில், அதே போன்று தமிழ்நாடு எங்கும் உள்ள மில்லாலை தொழிலாளர்களை ஆலை நிர்வாகம் வலுக்கட்டாயத்தின் பேரில் வெளியேற்றுவதை தடுத்து நிறுத்திடக் கோரியும், தொழிலாளர்கள் நலன்துறை தலையீடு செய்து தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்திட வேண்டியும், கோவில்பட்டி துப்புரவு தொழிலாளர்களுக்கு மாதந்தோறும் தவறாமல் ஊதியத்தை வழங்கிடக் கோரியும், அவர்களுக்கு விபத்து காப்பீடு, இஎஸ்ஐ, பிஎஃப் உள்ளிட்ட அடிப்படை உரிமைகளை உடனடியாக வழங்கிடக் கோரியும், அம்பேத்கர், பெரியார்.